அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. பொதுவாகவே ஒரு புது வருஷம் தொடங்குது அப்படின்னா அந்த வருஷத்தில் நம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதில் குறிப்பிட்டு இந்த ஆண்டான 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய 4 ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பதவி உயர்வு, அதிர்ஷ்டம் இவையெல்லாம் நிச்சயம் அவர்களுக்கு இருக்குது, உறுதியாக சொல்லலாம். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் மேலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை 3 முறை இந்த வீடியோவுக்கு கீழே பதிவிட்டுட்டு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேண்டுதலை இந்த நேரத்தில் நினச்சி வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அது விரைவில் நடக்கும். இந்த வர வருடம் நம்ம எல்லோருக்குமே நல்ல ஒரு ஆண்டாக அமையணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்க இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு முன்பு உங்களுடைய ராசியில் நிறைய மாற்றங்கள் இருக்கலாம், அல்லது ஜாதகத்தில் எனக்கு ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குது, என்னுடைய ஜாதக பலனை நான் முழுமையாக தெரிஞ்சுக்கணும், இந்த ஜோதிட பலனை தெரிஞ்சுக்கும் போது என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜோதிட பலனை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம், எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீரக்கூடிய வகையில் நல்லதொரு பலன்கள் சொல்லப்படும். இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்க சில நாட்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புத்தாண்டு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாகவும், சில ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு மிகவும் நன்மையை பயக்கக்கூடியது என்றும், இந்த நிறைய பிரச்சனைகளுக்கு முடிவு வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான ராசிகள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அதாவது என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அகல் விளக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதாவது முன்பு இருந்த பொருள், அதாவது சிகப்பு நிற புடவை இருந்தது, அந்த புடவையை மாற்றி அகல் விளக்கு வச்சிருக்காங்க. இதனால் மண் பொருள் அங்கு வைத்திருக்கிறதால மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மண் சார்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இனிமே இந்த ஆண்டு எப்படி அமையப்போகிறது அப்படிங்கிறத நாம் பொறுத்து தான் பார்க்கணும்.
மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு புதிய ஆண்டில் நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய மாற்றங்கள் மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிக விரைவாக நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேஷராசிக்காரர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அதாவது நீண்ட நாளாக இந்த காலகட்டம் இழுத்துட்டே போகுது, திருமணமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு ரொம்பவே ஒரு பலனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பு இருந்ததை விட இனிமே ரொம்ப சிறப்பான ஆரோக்கியத்தை பெற போகிறீங்க. உறவில் கசப்புகள் குறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் புதியவர்களை இணைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக நல்ல ஒரு ஆண்டாக உங்களுக்கு இருக்குது. அதாவது நல்ல ஆண்டு அப்படின்னா என்னென்னா நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த புதிய ஆண்டில் குருவினுடைய பெயர்ச்சியின் விளைவு சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமானதாக இருக்க போகுது. 2025ஆம் ஆண்டில் உங்கள் வீட்டில் சில சுபகாரியங்கள் நடக்கும். அதற்காக நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிதிநிலை இந்த ஆண்டில் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மிக சிறந்ததாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு துலாம் ராசி என்று பதிவிடுங்க. இந்த வருடம் நீங்கள் உங்களுடைய வேலையை முழு மனதோடு செய்து முடிப்பீங்க. உங்களுடைய கடின உழைப்பு கண்டிப்பாக வெளிப்படும். இதன் விளைவாக சில நல்ல முடிவுகளை நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் கண்டிப்பாக உண்டாகும். பணியிடத்தில் உங்களுக்கு புதிய மற்றும் பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்படலாம். உறவில் இனிமை கண்டிப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு உதவக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக அதிர்ஷ்டமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டில் ராகு மற்றும் கேது இருவரும் மே 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிக மிக நன்மையை பயக்க போகிறது. வரக்கூடிய இந்த ஆண்டில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கடந்த ஆண்டை விட 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய நிதிநிலை சிறப்பாக இருக்கும். பணியை மக்கள் பாராட்டுவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு மேலும் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா முதல் மீனம் வரையிலான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த ஆண்டில் ராகு கேது மாற்றம் மற்றும் சனி என குரு, ராகு, கேது, சனி இந்த 4 முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சியுமே நடக்க இருக்குதுங்க. இந்த பெயர்ச்சிகள் துலா முதல் மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல மற்றும் கெட்ட பலன்கள் மற்றும் அவற்றினுடைய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவையெல்லாம் நம்ம என்ன அப்படின்னு நம்ம தெரிந்து கொண்டோம் அப்படின்னா இந்த ஆண்டில் சிறப்பான நிறைய பலன்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு இந்த ஆண்டு பிரச்சனைகள் தற்போது சில மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல படிப்பினையை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக தான் இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு சுற்றி உள்ளவர்களுடைய உண்மை முகத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டில் அதிகமாக இருக்கும். இது பெரிய அனுபவமாக அமைந்திருக்கும். இந்த நிலையில் இந்த வருடம் முதல் எல்லா கஷ்டங்களும் இவர்களுக்கு தீரும் அப்படின்னும் சனிப்பெயர்ச்சியின் பிறகு சிறப்பான காலகட்டமாகவே அமையப்போகிறது என்றும் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுவதோடு நல்ல வாழ்க்கை துணை அமையும். இதுவரைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். நம்மளுடைய அடிப்படை தேவைக்கு தொழில் மிகவும் முக்கியமானதாகவும் சனி மூன்றாம் இடத்துல அமரும்போது அதிர்ஷ்டமும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்க போகிறது எனவும், குறிப்பாக மூன்றாம் இடமான தைரியம், வெற்றி, ஆபரணம், மேலும் முயற்சி ஆகிய பலன்களை குறிக்கும் இடத்துல சனி பகவான் அமரப்போறாரு. எனவே மனதில் தைரியம் பிறக்கும், முயற்சிகள் கைகூடும், போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடியவர்களுக்கு அதில் வெற்றியும் கிடைக்கும். இனி வரக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு வெற்றி அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நீண்ட காலமாக வாழ்க்கையில் தொழில் செய்துட்டு வரீங்க. ஆனால் அதே போல் அந்த தொழிலில் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கும் பார்த்துட்டோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்பாராத நிதி நன்மைகளும் தொழில் முன்னேற்றமும் உங்களுக்கு அங்கீகாரம் பெறுதல் என பல வகையில் நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். இது மட்டும் இல்லாமல் குறைந்த முயற்சியில் அதிக நன்மைகள் அடைய வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க சிறந்த நேரமாக இருக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்காரர்கள் 2025 புத்தாண்டில் தனிப்பட்ட திறமை வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுய முன்னேற்றத்தையும் குடும்ப உறவுகளை வளர்ப்பதில் அதிக கவனம் செலுத்துவதால் மன நிம்மதியும் நன்மையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்ற இறக்கமான நாட்கள் தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக குடும்ப உறவுகளையும் வேலை தொழில் சமநிலை பராமரிப்பதிலும் பொறுப்புகளையும் கவனமாக கையாள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வெற்றியும் பயண வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பணியிடத்தில் சிறப்பாக விளங்க ஆரோக்கியத்திலும் அணுகுமுறையிலும் அதிகமான கவனம் செலுத்துறது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. அதே போல் அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசிக்காரர்கள் 2025 புத்தாண்டில் உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்களை சந்திக்க நேரிடும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலும் கருத்து மோதல், மனக்கசப்பு என இருக்கக்கூடிய அதே சமயம் உங்களுடைய சொந்த வளர்ச்சி தொடர்பாக புதிய வாய்ப்புகளும் அது குறித்த சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாங்க.
இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்க போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இனி வரக்கூடிய இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.